சார், ஐந்தாவது செய்தியாக மக்களவை கூட்டத்தொடரும் போது எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அவர்கள் எதிர்க்கட்சி பிரதமர் மோடி அவர்களை பார்த்து சில கேள்விகளை வந்து முன்வைத்தார். அதில் குறிப்பாக சொல்லும்போது இந்துக்கள் வந்து ம மத சகிப்புத்தன்மை அற்றவர்களாக இருக்கிறார்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த அரசு வந்து தோல்வியற்ற ஒரு அரசாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் கடுமையாக வந்து சாடி பேசினார். அதற்கு பிரதமர் மோடி அவர்கள் தக்க பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க சார். அந்த செய்தி நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுடைய கருத்து அதை குறித்து.
ஒரு ஆங்கில பழமொழி ஒன்று இருக்குது, if you want to know a person, put him in authority. இவர் வந்து ஒரே ஒரு நாள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து பேசிய பேச்சு இவருடைய தராதரத்தை உலகத்துக்கே வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டது. அதாவது மோடி அவர்கள் ரொம்ப நாசூக்கா அழகாக சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, ரொம்ப குத்தராக இருந்தது, நல்லா இருந்தது, ரசித்தேன் அதை. ஒரு பையன், ஒரு ஸ்கூல் பையன், நான் தொண்ணூத்தொம்பது மார்க் எடுத்துட்டேன் அப்படின்னு ஸ்வீட் எடுத்து எல்லாம் கொடுத்து கொண்டாடிட்டு இருந்தானோ. அப்போ அவங்க டீச்சர் வந்து சொன்னாங்களா, டேய் மக்கு பயலே, நீ நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது எடுக்கலை, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு தொண்ணூத்தொம்பது எடுத்திருக்க, அதனால் ஃபெயில் மார்க் தான் எடுத்திருக்க. பல பேர் பார்லிமெண்ட்டுக்கு வராங்க, குழந்தையாக வருவாங்க, ஆனால் வந்த பிறகாக தன்னை வந்து குழந்தையாக இல்லாமல் ஒரு மெச்சூர்டாக தன்னை மேம்படுத்தி தகுதியுள்ள ஆக்கிக்கணும், இனிமேலாக அது மாதிரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படி சொல்லி ரொம்ப நாசூக்கா நீ ஒரு சின்ன பையன் அப்படி சொல்லி சொல்லிட்டார். அவர் மோடி ஒரு பா ஒரு பெரிய மனுஷன் அப்படி சொல்லிட்டார். ஆனால் எனக்கெல்லாம் அப்படி சொல்ல மனசு வரல. எனக்கு அது ராகுல் காந்தி பேசின பேச்சை நானும் கேட்டேன். அந்த வீடியோ இருக்கு, போய் பாருங்கள். அந்த மியூட் பண்ணிவிட்டு அந்த பேச்சு முடிஞ்ச பிறகு அவர் எப்படி என்ன செஞ்சார் மியூட் பண்ணிட்டு கேட்கக்கூட வேண்டாம், அவருடைய ஜஸ்ட்டு ஜெஸ்டர்ஸ் மூமெண்ட் மட்டுமே பாருங்கள். ஒரு தலை சிறந்த பார்லிமெண்டேரியன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு பார்லிமெண்டேரியன் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு அவருடைய செய்கையே நமக்கு சாட்சியாக இருக்கும். தெரிஞ்சுக்கலாம் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு அதே போதும். அவர் பேச்சை கூட நீங்கள் கேட்க வேண்டாம், வெறும் இந்த ஆக்ஷன் மட்டும் பாருங்க. தமிழ் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குரங்கு காட்டில் இருக்கிற காட்டு குரங்கு. இந்த காட்டில் இருக்கிற குரங்கு என்ன பண்ணிச்சான், கல் குடிச்சிடுச்சான். அதை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இது வந்து போதை ஏறியாச்சு, கல் குடிச்சு போதை ஏறியாச்சு, அது பாட்டு அது ஆட்டம் பாட்டம் ஒன்று கண்ணாப்புன்னு ஓவராக போயிட்டுருக்கும் இல்லைங்களா? தான் ஒரு எதிர்கட்சி தலைவர் என்கின்ற போதை ஏறிய குரங்கு போல அதில் இன்னொரு வார்த்தை சேர்ப்பாங்க, கள்ளு குடித்து போதை தலைக்கேறிய குரங்க காலில் தேள் ஒன்று கொட்டிடுச்சு, அது என்ன ஆட்டம் ஆடும். அப்படி ஒரு ஆட்டம் போட்டால் ராகுல் காந்தி என்று தான் நான் சொல்லுவேன். நான் மோடி மாதிரிலாம் வந்து சும்மா நாசுக்காலாம் சொல்ல விரும்பலை. கிட்டத்தட்ட இரண்டு இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக ரிப்ளை கொடுத்திருக்கிறார் மோடி அவர்கள். அது எல்லாத்தையும் நான் ரிப்பீட் பண்ண விரும்பலை. ஆனால் சுருக்கமாக சொன்னோம்னா எப்படி ஊழலற்ற ஆட்சி நடந்தது அதை சொல்லியிருக்கிறார். அதே போல் கடந்த காங்கிரஸ் ஆட்சியிலே வந்து வெளிநாட்டிலேருந்தே இங்கே வந்து பயங்கரவாதிகள் குண்டு வைத்தார்கள், தாக்கினார்கள். ஆனால் என்டிஏ ஆட்சியிலே கடந்த பத்தாண்டு கால ஆட்சியிலே பாகிஸ்தானில் போய் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நாம் செஞ்சோம். அதற்கு முன்பு வெளிநாட்டிலிருந்து மொபைலை இறக்குமதி பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நம்ம மொபைல் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். கூடிய சீக்கிரமாக செமிகண்டக்டர் ஏற்றுமதி செய்ய போகிறோம். சிப்ஸ், இன்டெல் சிப்ஸ் மாதிரி நாம் இங்கே தயார் பண்ணி நாம் செய்ய போகிறோம். தேர்ட் டைம் நாங்கள் ஆட்சி அமைச்சிருக்கோம். அதுக்கு என்ன அர்த்தம்னா three times speed, three times result என்று அதுக்கான உறுதி உறுதிமொழியை கொடுத்திருக்கிறார். இது நம்ம பார்க்கணும். அதே போல் ராகுல் காந்திக்கு ரெண்டு விஷயத்தில் அவர் வந்து பதிலடி ரொம்ப அழகாக கொடுத்துருக்கார். ஒன்று என்னென்னா, நேஷனல் ஹெரால்டுன்ற அந்த கேஸில் வந்து இவர் ஜாமீனில் தான் வெளியில் இருக்கார். அந்த வழக்கில் குற்றமற்றவர் என்று நிரூபணமாகலை, இன்னும் வந்து அந்த வழக்கே விசாரணைக்கே வரலை. நம்ம நீதிமன்றத்தினுடைய சிஸ்டம் எப்படின்னா, ஒரு வழக்கு வந்து பத்தாண்டு பதினஞ்சு ஆண்டு நடக்கும். நம்முடைய நீதிமன்ற செயல்பாடு அப்படி இருக்கிறது. அதன் காரணமாக நீதி வந்து தாமதமாக கிடைத்து கொண்டிருக்கிறது எல்லாருக்குமே. அதனால் இவர் வந்து வெளியில் ஜாமீனில் இருக்கார், அவ்வளோதான். அந்த ஒரு வழக்கில் இவர் வந்து சிக்கினாலே இவர் வந்து வெளியிலே வர முடியாது, ஜெயிலே இருக்க வேண்டியதான். பல ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் அதில் நடந்திருக்கிறது. அந்த ஒரு வழக்கை தவிர பல வழக்குகளில் மோடி என்றால் திருடன், ஒரு ஜாதியை வந்து கேவலப்படுத்தி பேசுனதுக்காக அப்புறம் வந்து கோர்ட்டில் கேஸ் நடந்து போய் மன்னிப்புகள்லாம் கேட்டார், நிபந்தனையற்ற மன்னிப்பு. ஆர்எஸ்எஸ் பற்றி கிண்டல் பண்ணார், மன்னிப்பு கேட்டார். சாவர்கர் பற்றி கிண்டல் பண்ணார், மன்னிப்பு கேட்டார். இப்படி கோர்ட்டு கோர்ட்டாக மன்னிப்பு கேட்ட ஒரு ஆள் தான் இந்த மாதிரி பேசியிருக்கிறார். அதே போல் இவரெல்லாம் பேசியிருக்கார், என்ன அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக அது இப்படி இப்படிலாம் பேசியிருக்காரெல்லாம். அப்போ திருப்பி பதிலடி கொடுத்திருக்கிறார். ஜெகஜீவன் ராம் என்பவர் பிரைம் மினிஸ்டராக வரக்கூடாது என்பதற்காக இந்திரா காந்தி சதி பண்ணார். இன்றைக்கு எல்லா விஷயம் வெளியில் வந்துட்டு இருக்கு. அம்பேத்கர் அவர்களை அவமானப்படுத்தியது இந்த கட்சி. நேரு குடும்பத்தை தாண்டி சீதாராம் கேசரி என்பவர் வந்து காங்கிரஸ் தலைவர் ஆகிறார். மீண்டும் இன்னொரு மாதிரி அவர் காங்கிரஸ் தலைவர் ஆகக்கூடாது என்பதற்காக அவரை அவ்வளோ அவமானப்படுத்தி பாத்ரூமில் வச்சு பூட்டினாங்க காங்கிரஸ் எலெக்ஷன் நடக்கும்போது. இதெல்லாம் நடந்தது. ஆகவே இந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு உண்மையிலேயே அக்கறை இருக்குமான இதெல்லாம் செஞ்சிருப்பாங்களே அவங்க.
இதெல்லாம் கேள்வி கேட்டிருக்கார். குறிப்பாக சொல்லும்போது ஹிந்துக்கள் அத்தனை பேரையும் வன்முறையாளர்கள் என்று சாடி இருக்கிறார் ராகுல் காந்தி. இந்த மும்பையில் இந்த தாஜ் ஹோட்டலில் விபத்து நடந்த போது அப்போ அது ஹிந்து டெரர் என்று நாக்கூசாமல் பேசி திசை திருப்ப முயற்சி செய்தார் சிதம்பரம். அப்போ நல்ல வேளை அந்த கசாப் உயிரோடு பிடிபட்டான். அதனால் வந்து ஹிந்து டெரர் இல்லை, பாகிஸ்தான் ஆப்ரேட்டட் டெரர் என்பது தெரிய வந்தது. அப்படி இந்த நாட்டில் உள்ள எல்லா எல்லா ஹிந்துக்களையும் வந்து தீவிரவாதிகள் போல சித்தரித்திருக்கிறார். அதுக்கு தான் பதில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். சிக்காகோவில் சர்வமத மாநாட்டில் விவேகானந்தர் பேசியிருக்கிறார். அப்போ பேசின பேச்சு என்னன்னா, உலகத்திலே எந்த நாட்டிலே வந்து இந்த மாதிரி மத சக இந்த வேறுபாடு பார்க்கப்படாத ஒரு நாடு எந்த நாடு என்று இருக்கிறதோ அந்த நாட்டின் சார்பாக நான் இங்கே வந்து பேசுகிறேன் என்று விவேகானந்தர் பேசியிருக்கிறார். இன்றைக்கு யூதர்களுடைய வரலாறு வந்து உலகம் முழுக்க யூதர்கள் சிதறிப்போனார்கள் ரெண்டாயிரம் ஆண்டுகளாக. அப்போ அந்த யூதர்கள் ஒவ்வொரு நாட்டிலும் எப்படிப்பட்ட சித்திரவதைகள் அனுபவித்தார்கள் என்று புஸ்தகமாக எழுதியிருக்காங்க ஹிஸ்ட்ரி புக்கில். அதில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, உலகத்திலே ஒரே ஒரு நாட்டில் தான் நாங்கள் வந்து சுதந்திரமாக எங்களை மதித்து நடத்தின ஒரே நாடு உலகத்தில் ஒரே ஒரு நாடு தான், அது பாரத நாடு. அங்கே உள்ள ஹிந்துக்கள் எங்களை அவ்வளோ அன்போடு பாசத்தோடு நடத்தினார்கள். அப்போ மாற்று மதத்தை சேர்ந்தவர்களை பாசத்தோடு அரவணைத்து செய்யக்கூடிய தன்மை வந்து ஹிந்துக்களுக்கு மட்டும்தான் இருக்கின்றது என்று யூதர்களுடைய வரலாற்று புத்தகம் சொல்கிறது. ஹெச்ஜி வெல்ஸ் என்று ஒருத்தர் இருக்கார். அவர் பெரிய சயின்ஸ் ஃபிக்ஷன், சயின்ஸில் வந்து கதைகள் எழுதக்கூடிய போன நூற்றாண்டை சேர்ந்தவர். பல புத்தகங்கள் எழுதியிருக்கார். இப்போ எழுதக்கூடிய பல இப்போ ஹாரி பாட்டர் மாதிரி கதைகளுக்கெல்லாம் முன்னோடி அவர் தான் வச்சுக்கோங்களேன். சயின்ஸ் ஃபிக்ஷன் எழுதியிருக்கார் நிறைய. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, வரலாற்றை ஆராய்ச்சி பண்ணி உலக வரலாறு முழுக்க படித்து அதை சுருக்கமாக ஒரு கான்சைஸ் ஹிஸ்ட்ரி ஆஃப் வேர்ல்டு என்று ஒரு சுருக்கமான புத்தகமாக எழுத வேண்டும் என்று முயற்சி செய்து ஒவ்வொரு நாட்டை பற்றியும் படிக்கிறார். படித்து குட்டியாக ஒரு புக் எழுதியிருக்கார். ஒரு முந்நூறு நானூறு பக்கம் இருக்கும், அவ்வளோதான். அதை படித்தா உலக வரலாறு முழுக்க தெரிஞ்சுக்கிறார். அதை எழுதிட்டு ஒவ்வொரு நாட்டை பற்றியும் வரலாறு சுருக்கமாக இருக்கும், ஒவ்வொரு சாப்டர். கடைசியாக கன்க்ளூஷன், கன்க்ளூடிங் சாப்டர் எழுதுறார். என்ன எழுதுறாருன்னா, இந்த உலக வரலாறு முழுக்க நீங்கள் படித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரே ஒரு நாடு தான் உலகத்தில் வந்து எந்த விதமான வன்முறைக்கும் இடம் கொடுக்காத நாடு என்று ஒரே ஒரு நாடு தான் இருக்கிறது. அடுத்த நாட்டின் மீது படையெடுத்து கொள்ளையடிக்காத நாடு என்று ஒரே ஒரு நாடு தான் உலகத்திலேயே இருக்கு. அப்படி ஒரு நாடு இருக்கின்றது என்று சொன்னால் அது பாரத நாடு மட்டும்தான். அதை நீங்கள் இந்த ஹிஸ்ட்ரி புக்கை இன்னொரு தடவை படித்து பார்த்தீங்கன்னா தெளிவாக புரிஞ்சிக்கலாம். இப்போ கடைசியில் நீங்கள் கன்க்ளூஷன் படிச்சிருக்கீங்க இல்லையா, இந்த கன்க்ளூஷனை திருப்பி வாங்கிட்டு திருப்பி இன்னொரு தடவை படித்து பாருங்கள். நான் சொல்கிறது எப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை என்பது உங்களுக்கு தெரியும். இப்படி ஹெச்ஜி வெல்ஸ் சொல்லியிருக்கார்.
அப்போ ஹிந்துக்கள் மட்டும்தான் பாரத நாடுன்னா என்ன? ஹிந்துக்கள் ஹிந்துக்கள் மட்டும்தான் உலகத்திலே மற்றவர்கள் மீது ஆக்கிரமிப்பு செய்யாதவர்கள். இது எல்லாருமே ஒத்துக்கொண்ட விஷயம். அப்போ ஒரு வரலாற்றை திரிக்கக்கூடிய ஹிந்துக்கள் அத்தனை பேரும் ஆக்கிரமிப்பாளர்களால் பயங்கரவாதிகளை சித்தரிக்கக்கூடிய ஒரு பெரிய வரலாற்று பிழையை செய்திருக்கிறார் ராகுல் காந்தி. அதனால் அவர் தெளிவாக பதில் சொல்லியிருக்கார். இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு பின்னால் ஒரு பெரிய இக்கோ சிஸ்டம் இருக்குது, அது கொடுக்குற கீழே தான் நீங்கள் ஆடுறீங்க, எனக்கு அதெல்லாம் தெரியும். எந்த லாங்குவேஜில் பேசினால் அது வந்து உடையுமோ அதில் நாங்கள் கூடிய சீக்கிரம் பேசுவோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அப்படி பேசக்கூடிய நாள் வரட்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.